அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான பரக்கத் வாய்ந்த நாம் அனைவருமே எதிர்பார்த்த மிஅராஜுடைய இரவில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளை முதல்ல அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததற்கே நம்ம எல்லோருமே நன்றி செலுத்தணும். இந்த நாளில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் நூறு ஆண்டுகள் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தர்றான். அதனால் முடிஞ்ச அளவு உங்களால் எந்த அளவு அமல்களை அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவு இன்றைய இரவில் நீங்கள் அமல்களை அதிகப்படுத்திடுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான். இன்றைக்கு இரவில் என்னால் பெரிய அமல்கள் செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க அதற்கு ஈக்குவலான நன்மைகளை சம்பாதிக்கணும், அதே சேம் டைம் நம்மளோட துவாவும் கபூல் ஆகணும் அப்படின்னா இந்த ஒரு சிறிய சூறாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வெறும் ஏழு தடவை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட ஆசைகளை கேட்டுட்டு தூங்குங்க. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த உதவி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களை தேடி வரும். ஏன்னா இந்த சூறா நிறைய மக்கள் பலனடைந்த ஒரு சூறா. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு முறை நம்ம போட்டாலும் இந்த சூறாவை நான் ஓதனே அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அல்லாஹ் என்னுடைய துவாவிற்கு பதில் கொடுத்துட்டா அப்படின்னு நிறைய மக்கள் சொல்லக்கூடிய, ஓதக்கூடிய, ஒவ்வொருத்தங்களும் சொல்லக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை இன்றைய தினத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நம்ம எல்லோருடைய தேடலுக்குமே கண்டிப்பாக திருக்குர்ஆனில் தீர்வு இருக்குது. கண்டிப்பாக இந்த சூறாவிலையும் நமக்கு ஒரு தீர்வு இருக்குது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இஷாவுக்கு பிறகு இந்த சூறாவை ஏழு முறை ஓதிட்டு அந்த இடத்தை விட்டு எழும்புங்க. இன்னும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அடுத்த நாள் என்ன நடக்கணுமோ அதை துவாவை கேட்டுட்டு நீங்கள் எழும்புங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்து கொண்டே வரும். எனவே இந்த ஒரு சூறாவை இன்றைய தினம் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த சூறா என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் வமா அதுராக்க மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து வர் ரூஹு ஃபீஹா பீத்னி ரப்பிஹும் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இந்த சூறாவை வெறும் ஏழு தடவை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னா எழுபதாயிரம் வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க, எப்போ ஓதுனாலும் சரி. அதுலேயும் இன்றைய தினம் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. எனவே உங்களுடைய தேவைகளை முன்வைத்து, அது எந்த தேவையாக வேணாலும் இருக்கட்டும், தேவைகளை முன்வச்சு இந்த சூரா கதிரை இன்றைக்கு இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் ஏழு தடவை ஓதிட்டு உங்களோட ஆசையை மறக்காமல் கேட்டுட்டு தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களோட பாவங்கள் அனைத்தையுமே மன்னிச்சிருவான். ஒவ்வொரு நாளும் சிறந்த நாளாக அமையும். அதுவும் இன்றைய தினம் ஓதிட்டீங்க அப்படின்னா இதனுடைய பலன் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த ஒரு சூறாவை இன்றைய இரவில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இன்றைக்கு இரவில் ஒரு துவாவை கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாவில் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இருப்பீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இரவில் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் நல்ல முறையில் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையில் செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான சிறந்த நாட்களில் ஓதக்கூடிய ஔராதுகள் நிறைந்தது தான் நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப். இந்த தௌபா கிதாப் எதற்காக அப்படின்னு நிறைய பேர் யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி சிறந்த நாட்களில் கையில் எடுத்து அதை நீங்கள் முழுமையாக ஒரு முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாளை முன்னிட்டு அல்லாஹ் தஆலா நம்மளோட அத்தனை பாவங்களையுமே மன்னிச்சிருவான். அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாவையும் அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இந்த மாதிரி சிறந்த நாட்களில் நம்மளோட இந்த ரெண்டு கிதாபையும் நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்கினவங்க ஓதிடுங்க. இன்னும் வாங்கலை அப்படின்னா வரக்கூடிய ரமலானில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, வரக்கூடிய ரமலான்லையாவது நான் குரானை நான் ஓத ஆசைப்படுறேன், எங்களுக்கு தமிழே கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு இதை வாங்கிட்டு நீங்கள் தயாராகுங்க. இந்த குரான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.